ஒரு அவஸ்தையே கிடையாதுன்னு நினைக்கிறேன் ஒரு போட்டோ எடுக்கிறது வந்து ஒரு மரியாதையா கேட்டு எடுக்கணுங்கிறது கூட தெரியாத அளவுக்கு நம்ம ஆயிட்டோமா அப்படின்னு வருத்தமா இருக்கு இல்ல இப்படி உண்டு சொல்ல முடியாது அது இப்ப வந்து ஒரு இதுக்குமே ரெஸ்பெக்ட் இல்லாமல் போயிடுச்சு வருத்தமான விஷயம் பத்திரிகை நண்பர்களுக்கும் ஜூலை காற்றல் சுந்தரம் வணக்கம் ரவிக்குமார் சார் சொன்ன மாதிரி இது நட்புக்காக வந்த ஒரு விஷயம் தான் சுந்தரம் வந்து ரொம்ப சின்ன வயசுல நாங்க எங்க அப்பாட்டிக்கிட்டே வெளியூர் கூட்டிட்டு போனது இல்லை பட் ஏதோ ஒரு ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி கூட்டிகிட்டு போனப்போ நான் அங்கே ரொம்ப என்ஜாய் பண்ணது இந்த குறைக்கானல அவங்க வீட்டுக்கு போனது அவ்வளவு வெல்கமிங்கா இருப்பாங்க சில பேர்னால மட்டும்தான் யார் வீட்டுக்கு வந்தாலும் அவங்களை அரவணைச்சு அஹ் அவங்கள சந்தோஷப்படுத்த முடியும் ஒரு ஒரு எட்டு மணி நேரம் கூட இருந்தாலும் அவங்க போர் அடிக்காமல் அவங்க என்டர்டைன் பண்ண முடியும் அந்த நட்புன்னு மறக்கவே இல்லை ஐ திங்க் அது ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக எனக்கு இப்பவும் இருக்கிற ஒரு மெமரி ஸோ அந்த ஒரு நட்புக்காகவே இங்கே வந்திருக்கேன்னு சொல்லலாம் பட் இன்னொரு சர்ப்ரைசிங்கான விஷயம் எனக்கு சுந்தரம் ரொம்ப வருஷமாக சினிமாவில் இருந்துட்டு இருக்காருன்னு எனக்கு தெரியல இப்போ இன்ஜினியரிங் படிக்கிற பசங்களை கூட சினிமா தான் அதிகமாக எடுக்கிறாங்க ஸோ அவரும் இன்ஜினியரிங் படித்து முடிச்சிட்டு தான் சினிமாக்குள்ளே வந்திருக்காரு சினிமா எல்லாருமே உள்ளே ஈர்த்திருக்கு அந்த வகையில் ஒரு டக்குன்னு சும்மா நான் படிச்சிட்டேன் எங்கள் சொந்தக்காரங்க ப்ரொடியூஸ் பண்ணுறாங்கன்னு வரல அவர் ரொம்ப வருஷமாக சினிமாவை கற்றுக்க முயற்சி பண்ணியிருக்காரு சாரோட ஒர்க் பண்ணியிருக்காரு அண்டு நிறையா ஒர்க் பண்ணி ஏன்னா சினிமா வந்து ஒரு பெரிய ஒரு இச்சை அது விடவே விடாது திரும்ப திரும்ப அதை வரணுங்க ஜெயிச்சே தீரணுங்கிற அந்த ஒரு ஒரு போராட்ட குணத்தை சினிமா கொடுத்துட்டே இருக்கும் அது பேருக்காக புகழுக்காக வரணுமான்னு சொன்னா அப்படி இல்லைன்னுதான் நான் நினைக்கிறேன் ஏன்னா அந்த கிராஃப்ட கத்துக்கிறதும் மக்கள் சந்தோஷப்படுறதும் தான் ஒரு மிகப்பெரிய இன்பம் அந்த விஷயத்துல ஸோ அந்த வகையில் அவர் விடாம போராடி திரும்ப ஒரு படத்தை எடுத்து முடிச்சிருக்காருங்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு அண்ட் வாழ்த்துக்கள் படம் நிச்சு நல்லா வெற்றி பெறணும் புது முயற்சியை வந்து என்கரேஜ் பண்ணி ப்ரொடியூஸ் பண்ண உங்க ப்ரொடியூசருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் ஜோஷா சார் உங்க பாடல்கள் எப்பவுமே ரொம்ப பிடிக்கும் அது வர்றது அரிதா இருக்கிறதுனால இன்னும் ரொம்ப பிடிக்குது உங்களோட சவுண்டிங் ஆகட்டும் அதுல இருக்கிற மெலடி ஆகட்டும் எப்பவுமே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் ஸோ இந்த பாடல்கும் ரொம்ப அழகா இருந்துச்சு அந்த முத்துக்குமார் சாருடைய வரிகள் இதுல இடம்பெற்றிருக்கிறது ரொம்ப ஒரு அழகான கோ நான் பாக்குறேன் எனக்கு முக்கியமான பாடல்கள் என்ன அடையாளப்படுத்திக்கிற பாடல்கள்னு நான் சொல்ற பாடல் எல்லாமே முத்துக்குமார் சார் எழுதின பாடல்களாக தான் இருந்திருக்கு எனக்கு பையாவோட சாங்ஸ் ஆகட்டும் ஸோ அவரை மிஸ் பண்றோம் அண்ட் அவருடைய ஆசீர்வாதம் இந்த படத்துக்கு இருக்கும்னு நான் நம்புகிறேன் இன்றைக்கி பாசிட்டிவான விஷயங்களோட சர்ச்சையான விஷயங்கள் தான் பயங்கரமா பேசப்பட்டதுனால கதாநாயகன் கதாநாயகி வராத திரைப்படத்துக்கு நாங்க ரெண்டு பேர் பாடல் வெளியிட்டு பண்ணுங்கிறது ஒரு நல்ல தலைப்பா இருக்கும்னு நினைக்கிறேன் இல்லாட்டி உங்க தலைப்பு ஏன்னா முக்கவாசி ஆடியோ பங்கன்ல ஆடியோ பங்கன் பேரை மறந்து போய் மற்ற விஷயங்கள் தான் ஹைலைட் ஆகும் கடைசியில் செலவு பண்ணி பண்ண ஆடியோ பங்கன் ஹைலைட் ஆகாம போயிடும் அந்த வகையில் நீங்க கரெக்டான ஒரு புது முயற்சியா யாரையும் வர வைக்காம ஜூலை காற்றில் படத்தாயகன் கதாநாயகம் வரல என்ற போது முயற்சி தான் ஏன்னா அதுக்கான அனுபவம்லாம் எனக்கு இல்லை ரவிக்குமார் சரியா சொல்லிட்டார் அதனால எனக்கு பிரச்சனை இல்லை பட் கஸ்தூரி அவர்கள் வந்து ஒரு லாயரும் கூட அது எனக்கு மட்டும் தான் தெரியும்னு நினைக்கிறேன் நிறைய பேர் தெரியுமான்னு தெரியல அவங்க லா காலேஜ் ஸ்டூடெண்ட் தான் இல்லங்க நிறைய பேர் மறந்துடுவாங்க சீரியஸா இப்போ நான் தான் இப்போ ஒரு பதினெட்டு வயசு பையனு கேட்டால் பருத்தி வீர தெரியாது அந்த மாதிரி ஒரு ஜென்ரேஷன் மாறிட்டே இருக்கு லாயருங்கிறது மக்களுக்கு நான் அதிகாரப்பூர்வமாக தெரிவிச்சுக்கிறேன் உங்க அப்பாவும் லாயர் கரெக்ட் தானே மாமஸ் லாயர் ரைட் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சு மக்களுக்கு அறிவாற்றணும்னு நான் கேட்டுக்கிறேன் அண்ட் இந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெறணும் பியூட்டிஃபுல் டான்ஸ்

நாங்கள் வெளிய போகும்போது எஸ் வி ஆர் பப்ளிக் பிளேசஸ் அண்ட் ஜென்ஸை விட லேடிஸ்க்கு அந்த பிரச்சனை ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குங்க வெளியே போகும்போது எந்த நிலையில நாங்கள் இருந்தாலும் எந்த ஒரு ப்ரைவேட் மூமெண்டாக இருந்தாலும் அதை பற்றி யாரும் கவலைப்படுறதே கிடையாது அவங்க தான் உண்டு தான் ஃபோன் உண்டு அப்படின்னு அது ஒரு இன்வேஷன் ஆஃப் ப்ரைவசி அப்படிங்கிறது கூட தெரியாமல் ஏன்னா இன்னைக்கு வந்து அவங்களே அவங்கள வந்து டான்ஸ் ஆடி பாட்டு பாடி எந்த அவங்க பாத்ரூம்ல செய்ய வேண்டிய விஷயங்கள கூட டிக்டாக்ல எடுத்து உலகம் முழுக்க பரப்பி விட்டுறாங்க அதே போல் எல்லாரையுமே அவங்க வந்து நினைக்கிறதுனால ப்ரெஸ்ஸுக்கு இது நல்லா தெரியும் நாம வந்து அடிக்கடி சந்திக்கிறோம் டெய்லி நீங்க வந்து விஐபிஎஸ் கலந்து பேசிட்டு இருக்கீங்க பார்த்துட்டு இருக்கீங்க ஸோ அந்த பவுண்டரிஸ் வந்து ப்ரெஸ்க்கு ரொம்ப நல்லா தெரியும் ஆனா பப்ளிக்கு சுத்தமா தெரியறதே இல்லை இன்னைக்கு ஃபோன் இருந்தால் அந்த ஃபோன் மட்டும்தான் இருக்கணும் மற்ற எதுவுமே மரியாதையோ பிரைவசியோ வேண்டாம் அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு வருந்தத்தக்க ஒரு ட்ரெண்டிங் ஆகி போச்சு அதில் எல்லாரும் எல்லா டைமும் மனுஷங்க தானே எல்லாரும் ஒவ்வொரு டைம் ஒவ்வொரு மாதிரி ரியாக்ட் பண்ணுவாங்க கார்த்தி சார் இன்னைக்கு அதை வந்து காட்டமாக சொன்னார் ஐ ஒன்ட் டு மேக் அ பாயிண்ட் வித் ஹிம் ஆன் ஸ்டேஜ் தட் இதை தயவு செஞ்சு நீங்கள் வீடியோ எடுக்கிறவங்க கண்டிப்பாக அவர் போ சொன்னதையும் கண்டிப்பாக போடுங்க வி லவ் யூ தமிழ் சினிமா ரசிகர்கள் மாதிரி பண்பான ரசிகர்கள் கண்டிப்பாக இந்தியாவில் வேற எங்கேயுமே பார்க்க முடியாது அந்த அளவுக்கு அன்பான பண்பான ரசிகர்கள் பட் செல்ஃபி விஷயத்துல கொஞ்சம் எவ்ரிபடி நீட்ஸ் தேர் ஸ்பேஸ் அப்படிங்கிறத புரிஞ்சு நடந்துக்கணும்